எல்லோருக்கும் வணக்கம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடா மீது இருபத்தஞ்சு வீத வரி, அதாவது டேக்ஸ் விதித்ததன் காரணமாக பதிலுக்கு கனடாவும் அமெரிக்க பொருட்களுக்கு டேக்ஸ் விதிப்பதாக சொல்லியிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. சரி, இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். ஓகே, இப்போது என்னென்னு சொன்னால் அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் ஒரு வர்த்தக போர் ஒன்று ஆரம்பமாகி கொண்டிருக்குது. ஆரம்பமாகிவிட்டேன்னா சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால் இப்போது பார்க்க போனால் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதவியேற்ற பிறகு இந்த இருபத்தஞ்சி வீத வரி விதிப்பை அறிவித்த பின்னால் இப்போ பதிலுக்கு கனடாவும் வந்து தாங்களும் இனி அமெரிக்கா பொருட்களுக்கு வரி விதிக்கப் போவதாக அறிவிச்சிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் இப்போது இந்த வர்த்தக போர் ஒன்று ஆரம்பமாயிருக்குது. இதனால் வந்து பாதிக்கப்படுறது மக்கள் தான். விலைவாசி ஏறினாலும் பாதிக்கப்படுறது மக்கள் தான், வேலைவாய்ப்பு இழக்கப்பட்டாலும் மக்கள் தான், அரசியல்வாதிகளோ இல்லை பெரிய வர்த்தக நிறுவனங்களோ பாதிக்கப்பட போவதில்லை. சரி, இது எப்படி என்று பார்ப்போம். இதன் அடிப்படையில் வந்து அமெரிக்காவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் சுமார் நூற்றி ஐம்பத்தஞ்சு பில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களுக்கு கனடா வந்து வரி விதிக்க இருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து ஜஸ்டின் ட்ரூடோவை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் அறிவிச்சிருக்குது. justin toudo விட்ட கருத்துக்கு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதாவது முதல் கட்டமாக முப்பது பில்லியன் டாலர் பெறுமதியான வரி வந்து நாளை மண்டே வந்து ஆரம்பமாவதாகவும், முப்பது பில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களுக்கு நாளை திங்கட்கிழமை முதல் வரி விதிக்கப்பட வேண்டும். அதே போல் இருபத்தி இருபத்தி ஒரு நாளுக்கு அப்புறமாக நூற்றி இருபத்தஞ்சி பில்லியன் டாலர் பெறுமதியான பொருட்களுக்கு எதிர்வரும் இருபத்தொரு நாளுக்கு பிறகு வரி விதிக்கப்பட வேண்டும் மாதிரியும் சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து கனடியன் பிரதமர் justin toudo அறிவித்ததாக சொல்லப்பட்டிருக்கு. மற்றது கனடிய மக்களுக்கு ஒரு justin toudo ஒரு வேண்டுகோளும் விட்டிருக்கிறார். அதாவது நீங்கள் வந்து கனடிய பொருட்களை இனி வேண்டணும் என்று மாதிரியும் கனடிய உற்பத்தி பொருட்களை பாவிக்க சொல்லியும் justin toudo வந்து அறிவிச்சிருக்கிறார். இது வந்து என்ன சொன்னால் அடுத்த நாட்டில் எதிர்பார்க்காமல் நாங்கள் எங்களோட நாட்டிலேயே உற்பத்தி செய்து எங்கள் நாட்டை கொஞ்சம் வளமாக்க வேண்டும் என்ற மாதிரியும் சொல்லி கொண்டிருக்கிறார். இது கனடா மக்கள் வந்து கனடியன் மக்களுக்கு ஒரு சுமையை சுமத்துவ மாதிரியும் இருக்குது. கனடா மீது விதிக்கப்பட்ட இந்த வரி காரணமாக பல்வேறு தரப்பினர் தொழில் வாய்ப்புகளை இழக்க நேரிடலாம் என்ற மாதிரியும் ஊடகங்கள் சொல்லி கொண்டிருக்குது. அது உண்மையாகவும் இருக்கலாம் என்று சொன்னால் அநேகமான கனடாவில் உள்ள சில வர்த்தக நிறுவன கம்பெனிகளோ சரி, இல்லாட்டி வர்த்தக நிறுவனங்களோ சரி, அமெரிக்காவுடைய கம்பெனிகளாக தான் இருக்குது. கோஸ்கோவோ சரி, இல்லாட்டி வால்மார்ட்டோ சரி, எல்லாம் வந்து அமெரிக்கா சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள் தான். சரி, அது போக இன்னும் ஒரு இந்த மதுப்பிரியர்களுக்கும் ஒரு செய்தி ஒன்று இருக்குது. அதாவது இந்த இந்த எல்சிபிஓ என்ற நிறுவனம் இருக்குது. அநேகமான எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அந்த எல்சிபிஓ நிறுவனம் வந்து ஒரு அறிவித்தலை அறிவித்திருக்கு. தாங்கள் இனி வந்து அமெரிக்காவிலிருந்து வரும் அமெரிக்காவிலிருந்து வரும் உற்பத்திகள் ஆனால் ஆல்கஹால்கள் வந்து தாங்கள் விற்க போவதில்லை என்ற மாதிரி அறிவிச்சிருக்கிறார்கள். அமெரிக்காவிலிருந்து வரும் உற்பத்தியான ஆல்கஹால்கள் பாவனை தாங்கள் பாவிக்க விற்கப் போவதில்லை என்ற மாதிரியும், ஒன்லி கனடா தயாரிப்பு மற்றும் அதே போல் பிற நாட்டிலிருந்து வர தயாரிப்புகளை தான் தாங்கள் இனி விற்கப் போவதாகவும் அமெ அமெரிக்க தயாரிப்புகளை இடைநிறுத்தி உள்ளதாகவும் அறிவிச்சிருக்குது. இதே போல் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் மற்றும் ஹோட்டல், அதே போல் பார் மற்றும் மோட்டல் இப்படியான நிறுவனங்களும் ஹோட்டல்களும் அறிவிச்சிருக்குது. தாங்களும் இனி அமெரிக்கா பொருட்களுக்கு ஆல்கஹால் வந்து தாங்கள் விற்கப் போவதில்லை என்ற மாதிரி சொல்லியிருக்கணும். இது மதி மது பிரியர்களுக்கு ஒரு தலையில் இடி விழுந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இனி அமெரிக்கா பொருட்கள் வேணும்னு சொன்னால் நீங்கள் அங்கே தான் போய் குடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லைன்னு சொன்னால் வேறு எங்கேயும் தேடி பார்த்து தான் குடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சரி, இதுதான் indian news. மற்றது இன்னும் ஒரு இது இருக்குது. அமெரிக்காவிலேருந்து அநேகமான வரும் பொருள்கள் வந்து இந்த ஒரு இன்ச் ஒரு இன்ச் வகைகள், அது போக அந்த ஆப்பிள் வகைகள், இந்த ஆப்பிள் பழங்கள், அதுகளெல்லாம் கூடிய வகை அந்த மரக்கறி வகையெல்லாம் வந்து அமெரிக்காவிலேருந்து தான் வரும். சரி, எது எப்படியோ எல்லாம் விலைகள் கூட கூடும். இருந்தாலும் இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் கனடா பொருட்களை வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்னு சொல்லி மறக்காமல் கொமெண்டில் போடுங்க. இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.